ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம், அந்நியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். நியாயமான நிவாரணத்தை உடனடியாக வழங்கிடு. வருடந்தோறும் புயல் வெள்ளம், வருடம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை காப்பாற்று, மத்திய அரசை காப்பாற்று. கேப்டன் ஆசியில் ஆர்ப்பாட்டம், அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். நீயா நானா போட்டி வேண்டாம். பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று. பாதிக்கப்பட்ட தமிழக மக்களை உடனடியாக காப்பாற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை.
தமிழகத்திலே பாலியல் வன்பொ வன்கொடுமையை கண்டித்தும், பொங்கல் தொகுப்பிலே ஆயிரம் ரூபாய் வழங்காததை கண்டித்தும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நிவாரணங்களை வழங்காததை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே பொங்கல் தொகுப்பு ரூபாய் ஆயிரம் மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலுவாக வைத்ததால் இன்றைக்கு தமிழக அரசு
கண்டிக்கிறோம், திராவிட மாடலை கண்டிக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பணம் வழங்கினேன் என்று சொன்ன ரெண்டு அக்காவை காணலையே, காணலையே. மாநிலத்திலே அக்கா ரெண்டு பேரும் காணலையே. தமிழக அரசு, தமிழக அரசு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாத்து, காப்பாத்து.